பிரதர், ரோமர் 12:19 சொல்லுங்க. ரோமர் 12:19 என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க நல்லா கேளுங்க. பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினிக்கு இடம் கொடுங்கள். எப்படியா? பழி வாங்குதல் யாருக்குள்ளது? நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்குள்ளது. பழி வாங்குதல் அவரோட கையில இருக்கு, நம்ம கையில ஒண்ணுமே இல்லை. பழி வாங்குதல் அவர்கிட்ட இருக்கு. அவரை அவரோட வேலையை செய்ய விடுங்க. அதை விட்டுட்டு நம்ம இருந்து அவன் எனக்கு இதை செஞ்சுட்டான், நான் அவனை பழி வாங்கியே தீருவேன்னு நீங்க கங்கணம் கட்டிட்டுலாம் இருந்தாதீங்க. அதுக்கு பதிலாக கோபாக்கினிக்கு இடம் கொடுங்க. அவரோட கோபம் அவன் மேல வந்து சேர்றதுக்கு நீங்க இடம் கொடுங்க. அதுக்கு பதிலாக நம்மளே அவனை பழி வாங்கிட்டு இருந்தோம்னா அந்த இடத்துல ஒரு பிரயோஜனமும் இல்லை. பழி வாங்குதல் அவருக்குரியது. அவரோட வேலையை அவரை செய்ய விடுங்க. நம்ம வேலை நம்ம அவரை அனுதினமும் தொழுது கொண்டு அவரை நோக்கி போயிட்டு இருக்கணும். அதுதான் நம்மளோட வேலை. அதை நம்ம செய்வோம். மிச்சப்படி எல்லாத்தையும் அவர் பார்த்துக்கிடுவார். இதை தான் அந்த வசனத்துல கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிள் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதில் இருக்கு, இல்லை உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணா கமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்க. ஆண்டவர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.